உடைந்த பானையின் கதை. ஒரு வயதான பெண்மணிக்கு 2 பெரிய பானைகள் இருந்தன. ஒவ்வொரு பானையும் ஒரு நீண்ட கம்பத்தின் முனைகளில் தொங்கவிடப்பட்டிருந்தது. அந்த கம்பத்தை அவள் தன் கழுத்தில் சுமந்து தினமும் தண்ணீர் மொண்டு வருவாள். பானைகளில் ஒன்றில் ஒரு விரிசல் இருந்தது. மற்ற பானை முற்றிலும் சீராகவும் முழுமையாகவும் இருந்தது. சரியான பாதை எப்போதும் முழு அளவிலான தண்ணீரை விநியோகித்தது. ஆனால் விரிசல் பானை வீட்டிற்கு வரும்போது பாதி மட்டுமே நிரம்பியிருந்தது. இவ்வாறு 2 ஆண்டுகள் தொடர்ந்தது. தினமும் அந்த முதிய பெண் 1.5 பானை தண்ணீரை மட்டுமே வீட்டிற்கு கொண்டு வந்தாள். சரியான பானை தனது பணியை சிறப்பாக செய்ததற்காக பெருமிதம் கொள்ள, உடைந்த பானை தனது குறைபாடுகள் காரணமாக மிகவும் தாழ்வான எண்ணத்தில் இருக்க தொடங்கியது. அது தன் திறனை முழுமையாக பயன்படுத்த முடியாததால் மிகவும் பரிதாபமாக இருந்தது. 2 ஆண்டுகள் கழித்து உடைந்த பானை தன்னுடைய தோல்வியைக் கண்டு மனம் கலங்கியது. ஒரு நாள் தண்ணீர் ஊற்றும் இடத்தில் அது வயதான பெண்மணியிடம் பேசத் தொடங்கியது. நான் என் குறைபாடுகளால் வெட்கப்படுகிறேன். என் பக்கத்தில் உள்ள இந்த விரிசல் காரணமாக வீட்டிற்கு திரும்பும் வரை தண்ணீர் கசியும். நீங்கள் அன்றாட முழு அளவிலான தண்ணீரை பெற முடியவில்லை. அதை கேட்ட வயதான பெண்மணி சிரித்தாள். நீ கவனித்திருக்கிறாயா? நீயும் நானும் நடந்து செல்லும் பாதையில் உன் பக்கத்தில் மட்டும் அழகான பூக்கள் வளர்ந்திருப்பதை, மற்ற பானையின் பக்கத்தில் அவ்வாறு பூக்கள் இல்லை. உன் குறையை நான் கண்டு உன் பக்கத்தில் பூவிதைகளை விதைத்தேன். ஒவ்வொரு நாளும் நாம் திரும்பும் போது நீ கசியும் தண்ணீரால் அந்த மலர்கள் செழித்து வளர்ந்தன. 2 வருடங்களாக நான் இந்த அழகான பூக்களை பறித்து என் வீட்டை அலங்கரிக்கிறேன். நீ உன் இயல்பான நிலையை விட்டு மாறாமல் இருந்ததால் தான் இந்த அழகிய பூக்கள் இங்கே இருக்கின்றன. நாம் உடைந்த பானையைப் போல எப்பொழுதாவது உணர்ந்துள்ளோமா? நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நம்மை உடைந்தவர் என்று உணர வைத்திருக்கலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள மறுப்பது என்னவென்றால், தேவன் எல்லாம் வல்லவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொருவரையும் தனித்தன்மையுடன் படைத்துள்ளார். தேவன் நம் குறைகளை அறிந்து கொண்டு அவற்றை அழகானதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றி நம் வாழ்விலும் பிறரின் வாழ்விலும் அருளாக மாற்றுகிறார். நாமும் அவர் மீது நம்பிக்கை வைப்போமானால் அற்புதமான விஷயங்கள் நிகழும். 2 கொரிந்தியர் 12:19. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆமென்.